Soori சிவகார்த்திகேயனுடன் நடித்த காமெடிகள் ரசிகர்களால் கவரப்பட்டுச்சு. அதன் பிறகு அவர் சினிமாவில் அடுத்தடுத்த கட்டத்தில் முன்னேறி கதாநாயகனாக நடித்தார். அவரை வேறு பரிமாணத்தில் காட்டியது வெற்றிமாறன் தான். விடுதலை என்ற அற்புதமான படத்தை கொடுத்திருந்தாரு. இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு இரண்டு பாகமும் ரசிகர்களிடம் அமோகமாக வரவேற்பை பெற்றுச்சு. அடுத்ததாக கருடன் படத்தை தேர்ந்தெடுத்து சூரி நடிச்சிருந்தாரு. இதைத் தொடர்ந்து சேவலை மையமாக வைத்து கொட்டுக்காளி படத்தை நடிச்சிருந்தாரு. அந்த படமும் ஹிட் அடிச்சுது. இப்போது மாமன் படத்தில் நடிச்சிருக்காரு. சமீபத்தில் இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி இருந்துச்சு. தாய்மாமன் உறவை வெளிப்படுத்தும்படி எடுக்கப்பட்டிருக்குது. ஒரு பாச போராட்டத்துடன் உருவான இந்த கதை கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பதில் சந்தேகமே இல்லை. அடுத்ததாக சூரி நடித்து வரும் படம் தான் மண்டாடி. மதிமாறன் புகழேந்தி இயக்கத்தில் சூரிய கதாநாயகனாக நடிக்கிறார். இந்த படம் விளையாட்டு மையமாக வைத்து எடுக்கப்பட்டு வருது. ஏற்கனவே வெண்ணிலா கபடி குழு படத்தின் மூலம் தான் சூரி ரசிகர்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆனார். அதே போல் மண்டாடி படமும் நல்ல என்டர்டெயின்மெண்ட் படமாக உருவாகி வருது. இவ்வாறு சூரிய அடுத்தடுத்த நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து தொடர் வெற்றியை கொடுத்து சினிமாவில் அடுத்த கட்டத்திற்கு செல்கிறாரு.